அல் குர்ஆனின் 4வது அத்தியாயத்தின் 34வது வசனத்தின் அடிப்படையில் உழைக்க முடியுமான ஆண்கள் தமது கடமையை புறக்கணித்து பெண்களின் உழைப்பிலே வாழுகின்ற போது அவர்கள் குடும்பத்தை நிர்வகிப்பதற்கு தகுதி உடையவர்களா? ஒவ்வொரு மனிதனும் இன்றைய காலத்தில் சிந்திக்க வேண்டிய விடயம் பற்றி இந்த கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. உலகில் கூட மனிதர்கள் மகிழ்ச்சியாக பெண்களின் மீதான குற்றங்களிலிருந்து பாதுகாப்புடன் வாழுவதென்றால் இந்த குர்ஆன் வசனத்திலே குடும்பத்தை நிர்வகிக்க வேண்டியவர்கள் ஆண்கள் என்பதை படைத்த அல்லாஹ் கூறுகின்றான். அதற்குரிய இரண்டு நியாயமான காரணங்களையும் அவன் கூறுகின்றான். அதில் ஒரு காரணம்தான், ஆண்கள் வெளியிலே சென்று உழைத்து வீட்டிலுள்ள பெண்கள் பிள்ளைகள் என படைப்பிலேயே பலவீனமான நிலையில் இருக்கின்ற அவர்களை செலவு செய்வதன் காரணமாக ஆண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கின்ற அந்த தகுதியும் பொறுப்பும் வழங்கப்பட்டுள்ளது. எனவே எந்தவித நியாயமான காரணங்களும் இல்லாமல் உழைக்க முடியுமான ஒருவர் தான் உழைக்காமல் பெண்களை வெளியிலே அனுப்பி உழைப்பதென்பது, இவ்வாறு செய்கின்ற ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கின்ற முக்கிய இரண்டு காரணங்களின் அடிப்படையிலான அந்த தகுதியிலே அரைவாசி தகுதியை அவர்கள் நிச்சயமாக இழக்கின்றார்கள். ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக வாழுவதற்கு பொருளாதாரம் நிச்சயமாக தேவைப்படுகின்றது. அதே நேரம் அந்த பொருளாதாரம் மட்டும் இருந்துவிட்டால் குடும்பத்திற்கு தேவையான மன நிறைவு, மகிழ்ச்சியான வாழ்வு கிடைத்து விடாது. உழைத்து கொண்டு வருகின்ற அந்த உழைப்பை வைத்து மனைவி மக்களோடு குடும்பமாக பாதுகாப்பாக மகிழ்ச்சியாக கண்ணியமாக வாழுவதுதான் மனிதனுக்கு அடிப்படை அவசியமானது. எனவே இந்த இரண்டு விடயத்தில் உழைக்கின்ற ஆண்கள் தகுதி உள்ளவர்கள், குறைபாடு இல்லாத நிலையிலே ஆண்கள் வெளியிலே சென்று உழைத்து வர வேண்டும். அவர்கள் கொண்டு வருகின்ற அந்த உழைப்பை வீண் விரயமில்லாமல் தங்களது ஆகுமான அவசியமான தேவைகளுக்கு செலவு செய்து பிள்ளைகளையும் கணவனுடைய சொத்தையும் தன்னையுமே பாதுகாத்து கண்ணியமாக வாழுவதென்பது பெண்களுடைய கடமையாகும். இதனை தெளிவாக அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான். இவ்வாறு பொருளாதார தேவையை ஆண்கள் உழைக்கின்ற போது அதனை பாதுகாத்து சரியான முறையிலே பயன்படுத்தி அந்த ஆணுக்கு தேவையான பணிவிடைகளை செய்வது உட்பட கணவன் மனைவியுடைய மிகப்பெரிய சொத்து அந்த பிள்ளைகளை ஒழுக்கமுள்ளவர்களாக, கண்ணியமானவர்களாக, சிறந்த சமூக பிரஜைகளாக வளர்ப்பதென்பதுதான் பெண்களுடைய கடமை. எனவே சுருக்கம் என்னவென்றால், ஆண்களுக்கு வழங்கப்பட்டுள்ள குடும்பத்தை நிர்வகிக்கின்ற தகுதி அவர்கள் உழைக்க முடியுமாக இருந்து உழைக்காமல் இருக்கின்ற போது அவர்களுக்குரிய அந்த தகுதியிலே நிச்சயமாக 50% அவர்கள் இழக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, படைத்தவனிடம் இவ்வாறு மனைவி மக்களுக்காக, தாய் குடும்ப உறவினர்களுக்காக உழைக்க வேண்டிய ஒரு ஆண் தவிர்க்க முடியாத நிர்பந்தமான எந்த நிலைகளும் இல்லாமல் தனது கடமையை உதாசீனம் செய்வதென்பது ஒரு மனிதன் குற்றவாளி என்பதற்கு இந்த ஒரு செயலே போதுமானது என நபி அவர்கள் கூறுகின்ற ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே இருக்கின்றது. ஆகவே இயற்கையோடு பொருந்தக்கூடிய மிகச்சிறந்த வழிகாட்டலை தருகின்ற அல்லாஹ் உழைக்க முடியுமாக இருந்து ஒரு ஆண் உழைக்காமல் இருக்கும்போது அதனை மிகப்பெரிய குற்றம் என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். அதே போன்று அந்த மனிதன் அந்த குடும்பத்தை நிர்வகிப்பதற்கு அவனுக்கு அந்த தகுதி வழங்கப்படுவதற்கான அந்த காரணம் அது இல்லாத போது நிச்சயமாக அவன் அந்த இரண்டு காரணங்களில் ஒன்றை இழக்கின்ற போது அவனுக்கு அந்த தகுதியிலே அரைவாசி இல்லாமல் ஆகிவிடுகின்றது என்பதை நாம் தெளிவாக புரிய முடியும். ஆகவே ஆண்கள் உழைக்க வேண்டும், குடும்பத்தை நிர்வகிக்க வேண்டும். பெண்கள் வீட்டிலிருந்து உழைக்கின்ற அந்த ஆண்களுக்கு அவர்களுக்கு தேவையான பணிவிடையோடு குடும்பத்தை கண்ணியமாக பாதுகாப்பாக வீட்டிலிருந்து அதற்கான வேலைகளை செய்வதென்பதுதான் பெண்களுடைய கடமை. இவ்வாறு இரு சாராரும் இணைந்து வாழுகின்ற போது, தமது கடமைகளை நிறைவேற்றுகின்ற போது, இதுதான் உலகிலும் கூட ஒரு மகிழ்ச்சியான கண்ணியமான, குறிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்புடன் கண்ணியமாக அவர்கள் வாழுவதற்குரிய வழிமுறையாகும். இதனை அல் குர்ஆனும் நபியுடைய சுன்னாவும் தெளிவாக கூறுகின்றது. எனவே ஆண்கள் தமது பொறுப்பிலுள்ள குடும்பத்தினர்களுக்காக ஆகுமான வழியில் உழைத்து அவர்களுக்கு செலவு செய்வதென்பதுதான் அவர்கள் குடும்பத்தை நிர்வகிக்க தகுதி உள்ளவர்கள் என்பதற்கான முக்கிய இரண்டு விடயங்களிலே ஒன்றாகும். எனவே இவ்வாறு தவறான முறையில் அல்லாமல் உழைக்க முடியுமான அத்தனை ஆண்களும் உழைத்து தங்களது குடும்பத்தினருக்காக அவர்கள் செலவு செய்ய வேண்டும். அவ்வாறு செலவு செய்கின்றவர்களுக்குத்தான் அந்த குடும்பத்தை நிர்வகிக்கின்ற முழுமையான தகுதியும் இருக்கின்றது என்பதே இஸ்லாத்தின் வழிகாட்டலாகும்.